நம்மளும் சேர்ந்து கத்திட்டோம் அப்படிங்கிறதுனா ரெண்டுத்துக்கும் ஒரு வாக்குவாதம், அவங்க பண்ணது தப்பு, அப்போ நம்ம அதை எப்படி எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க எப்போ ஒரு காது கொடுத்து கேட்குற நிலமையில இருக்காங்களோ, இல்லை நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலமையில இருக்காங்களோ, ரெண்டு பக்கமும் ஒரு சாந்தமாக ஒரு நிதானமாக அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணினோம்னா மட்டும்தான் அதுக்கு ஒரு சொல்யூஷனாக நம்மளுக்கு கிடைக்கும். Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு இன்னுமே சுவாரஸ்யமான ஒரு டாப்பிக்கில் நம்ம வந்து பேச போகிறோம். நிறைய பேர் வந்து அவங்களோட முதியோர் பேரண்ட்ஸை வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்கள எதையாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது அந்த பேரண்ட்ஸ் எல்டர்லியாக இருக்காங்க, அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சமுதாயத்தில் நம்மளுக்கு ஏதோ ஒரு டியூஷன் கிளாஸ் வச்சு இப்படி தான் பேரண்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் தான் நம்மளாம் வளர்றோம். மிந்தி காலத்தில் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது பேரண்டிங் வந்து பேரண்டிங் ப்ளஸ் கோ பேரண்டிங்காக இருந்தது. அதாவது அம்மா அப்பாவும் பார்த்துப்பாங்க, ஆனால் அத்தை மாமா சித்தி பாட்டி அப்படிங்கிறது எல்லாருமே சேர்ந்து தான் அந்த குழந்தையோட வளர்ப்பில் அவங்க வந்து பங்கெடுத்துட்டு பண்ணுவாங்க. ஒருத்தர் தப்பாக பண்ணாலும் இன்னொருத்தர் வந்து ஆதரவாக பேசுவாங்க. அதே மாதிரி அந்த கூட்டு குடும்பத்தோட அந்த டைனமிக்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் பேரண்டிங் அப்படிங்கிறதுல ஒரு பேட் காப் குட் காப் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் பேரண்டிங்கே நடக்கிறது. 99% பார்த்தீங்கன்னா அம்மா வந்து குட் காப்பாக இருப்பாங்க, அப்பா தான் பேட் காப்பாக இருப்பாங்க. அம்மா வந்து என்ன சொன்னாலும் ஒரு அன்பாக அரவணைச்சு போயிடுவாங்க. அப்பா வந்து ஏதாவது ஒரு சொல்லு சொன்னால் கூட நம்மளுக்கு சுல்லுன்னு ஏறிட்டு அதே விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுட்டே இருப்போம். அதை மனசில் அதை நம்ம வந்து எவ்வளோ ஆனாலும் அதை விட்டே கொடுக்க மாட்டோம். ஸோ இது வந்து நான் ஒரு கிவ் பேக் அப்படிங்கிற ஒரு டைம் மாதிரி ஆகிடும். ஸோ பெரியவங்களாக இருக்கும்போது நம்ம இப்போ பெரியவங்களாயிட்டோமே, நம்மளும் ஏதாவது சொல்லிக்கலாம், ஏன்னா பேரண்ட்ஸ் நம்மள்ட்ட டிபெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பில் பெரியவங்களை நம்மளும் இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நான் தானே சொல்கிறேன், நான் தானே பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு திமிருத்தனத்தில் தான் அந்த ஒரு பிஹேவியர் நம்மளுக்கு வரும். ஸோ அப்போ வந்து நம்ம வாய்க்கு வந்தபடி அவங்கள மனசு புண்படுத்துகிற மாதிரி சில இடத்துல ஒரு அந்த பவுண்ட்ரிஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த பவுண்ட்ரிஸை எல்லையை மீறி நம்ம வந்து பேசுகிற சில வார்த்தைகள் பெரியவங்களுக்கும் அது வந்து கொஞ்சம் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இது 99% பார்த்தீங்கன்னா பாஸ்ட் நம்மளோட சைல்ட்ஹுட்லேருந்து கேரி பண்ணுற க்ரட்ஜஸை அது வந்து அவங்கள்ட்ட கொட்டி தீக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு டைம் இல்லாத ஒரு காரணம், வேலை நிறைய இருக்கிற ஒரு work pressure, stress and strain of today's ரிலேஷன்ஷிப், இன்னித்தோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இன்னித்தோட ஃபைனான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ், இது எல்லாமா சேர்ந்து நம்மள ஒரு மல்டி ஃபேக்டோரியல் ஒரு லெவலில் நம்மளோட பேரண்ட்ஸ்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். மிஸ்பிஹேவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறம்போது பேரண்ட்ஸ் அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு மெச்சூரிட்டியில் அவங்க வந்து சரி நம்ம பையன்தானே விட்டு கொடுத்து போவோம், ஏதோ ஒரு இதில் நம்ம சொல்லிட்டாங்க, மனசெல்லாம் நம்ம ரொம்ப எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் போய் நம்ம அந்த ஒரு சுச்சுவேஷனோட அந்த அந்த சொல்லுவாங்கள்ல அந்த ஹீட் ஆஃப் the argument கொஞ்சம் கம்மி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பொறுமையாக பேசிக்கலாம். நீ அந்த மாதிரி பேசின எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது, ஏன் அப்படி பேசின, ஏதாவது உனக்கு பிரச்சனையா, ஏதாவது நம்ம சேர்ந்து சால்வ் பண்ணலாமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு கான்வர்சேஷன் கொண்டு போகலாம். இந்த கான்வர்சேஷன் எப்படி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுனா only if the parents are partially independent இல்லை ஃபுல்லி இண்டிபெண்ட். ஓரளவுக்கு நம்ம ஃபைனான்ஷியலாக நம்ம நல்லா இருக்கோம், நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து எல்லாமே நம்ம பார்த்துக்கிற லெவலில் இருக்கோம் அப்படிங்கிற மட்டும்தான் நம்மளால் அந்த எல்டர்லி அடல்ட்ஸ்ட்டு அந்த மாதிரி பேச முடியும். இதுவே அந்த பேரண்ட்ஸ் வந்து டோட்டலி டிபெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறம்போது பை டிஃபால்ட் அவங்களுக்கு வந்து மென்டல் வெல்பீயிங் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபைனான்ஷியலாக அவங்களோட சன் அவங்கள வந்து டிபெண்ட்டாக இருக்காங்கங்கிறம்போது தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். சரி நம்ம ரொம்ப சொல்லிக்க வேண்டாம், சரி பார்த்துக்கலாம், இப்படி தான் நம்ம சினிமாலையும் பார்க்குறோம், டிவி ட்ராமாவில், ரியல் லைஃப்லேயும் அப்படி தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம 2-3 விஷயங்கள் நம்ம பேரண்ட்ஸாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒன்று, அந்த சுச்சுவேஷனை ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப வந்து ஒரு நிதானத்தோடு நம்ம ஹேண்டில் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணினோம்னா ஒரு அந்த வீட்டோட ஹார்மனி வந்து நம்ம ரொம்ப அதாவது ஒரு பெரிய லெவலில் பாதிக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டாவது, சப்போஸ் அந்த பையனே அல்ல அந்த பொண்ணே கொஞ்சம் நேரம் கழித்து சாரிம்மா நான் ஏதோ ஒரு நினப்பில் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுனா அந்த நேரத்தில் ஒரு பெருந்தன்மையோட நம்ம மன்னிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அந்த நேரத்தில் நம்மளும் சேர்ந்து கத்திட்டோம் அப்படிங்கிறதுனா ரெண்டுத்துக்கும் ஒரு வாக்குவாதமாக தான் வந்து முடியும். ரிலேஷன்ஷிப்பே ஸ்ட்ரெயின் ஆகிற அளவுக்கு கூட இருக்குது. நிறைய ஃபேமிலிஸில் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப பெரியவங்க ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க அந்த பக்கம் கூட திரும்பி பார்க்காத அளவுக்கு அந்த அம்மா அப்பாவை அப்படியே விட்டுடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப் ஆகாத வரைக்கும் நம்ம வந்து அதை கொண்டு போகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். மூணாவது, சரி இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, ஆனால் அவங்க பண்ணது தப்பு, அப்போ நம்ம அதை எப்படி எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ ஒரு காது கொடுத்து கேட்குற நிலமையில இருக்காங்களோ, இல்லை நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலமையில இருக்காங்களோ, அப்போ நம்ம வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற மாதிரி நம்ம அந்த விஷயத்தை மறுபடியும் நம்ம எடுத்து சொல்லலாம். ஸோ அந்த மறுபடியும் எடுத்து சொல்லும்போது கூட ரெண்டு பக்கமும் ஒரு சாந்தமாக ஒரு நிதானமாக அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணினோம்னா மட்டும்தான் அதுக்கு ஒரு சொல்யூஷனாக நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு பேர் ஆர்ட் ஆஃப் கன்ஃபரன்டேஷன். ஸோ அந்த கன்ஃபரன்டேஷன் வரும்போது நீ தப்பு பண்ணின, நான் தப்பு பண்ணினேன்னு சொல்கிறதோட இது நம்ம சொன்னது இது தப்பாக இருந்தது. ஸோ நம்ம வந்து ஒரு மாதிரி ஒரு பிளேம் கேம் ஆடாமல் நம்ம வந்து அந்த சுச்சுவேஷனை மட்டும் நம்ம பார்த்துட்டு இதை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், ப்ராபப்ளி இப்படி சொல்லியிருந்தானா மனசு அந்த அளவுக்கு புண்படுத்துகிற மாதிரி இருந்திருக்காது அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரிலேஷன்ஷிப்ஸை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். இது ஒரு பர்டிகுலர் லெவலில் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ரிலேஷன்ஷிப்க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா நம்ம பெரிய அளவுக்கு நம்மளால் சேஞ்சஸ் கொண்டு வர முடியாது. 90% இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் spill the beans and then there is no way to handle it or pluck it to together. இதுதான் இன்னித்தோட சுச்சுவேஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொல்கிறதெல்லாம் சொல்லியாச்சு, பண்ணுறதெல்லாம் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் நம்ம வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி ஆகிடும். சம்சாரம் அந்த மின்சாரம்ங்கிற படத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ரொம்ப அழகாக அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடச்சிட்டோம் ஒரு கூட்டு குடும்பத்தை, அப்புறம் எவ்வளோ ஒட்டி வச்சாலும் அது பிசுறுகள் அந்த விரிசல்கள் கண்டிப்பாக தெரியும். ஸோ ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே எப்படி நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம பரஸ்பரம் நம்ம அன்பாக நம்ம நடந்துக்கிறோம், ஒரு பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள்ட்ட எப்படி அரவணைச்சு போகிறாங்க, பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கிறாங்க, இது எல்லாமே ஒரு லேர்ன்ட் ரிலேஷன்ஷிப் பில்டிங் தான். ஸோ நம்ம எப்படி பண்ணுறோமோ கர்மா சுழட்டி சுழட்டி நம்மளை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான். நம்ம எல்லார்ட்டையும் எல்லா ஏஜ் லெவல்ஸ்லேயும் நம்ம மற்றவங்களுக்கு நல்லபடியாக இருந்தோம் அப்படிங்கிறதுனா இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெயின்ஸ்லேருந்து நம்ம வந்து விலகி இருக்கலாம். ஸோ பெரியவங்களை நம்ம எப்போதுமே மரியாதையோடு நம்ம ட்ரீட் பண்ணணும். நம்ம ஏதாவது நம்ம அவங்கள்ட்ட சொல்லணும்னு நினச்சால் கூட அது இரிட்டேட்டிங் டோனில் சொல்லாமல் நம்ம அவங்கள்ட்ட புரிகிற மாதிரி நம்ம எடுத்து சொன்னோம்னா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, சுச்சுவேஷனும் நம்ம நல்லபடியாக ஹேண்டில் பண்ண முடியும். இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.